Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். சிவகங்கை மாவட்டம் karaikudi-யில் தென்னிந்திய அளவில் பெண்கள் கிரிக்கெட் போட்டியை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் துவக்கி வைத்தார். இதில் முன்னாள் அமைச்சர் தென்னவன் மற்றும் karaikudi சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி அவர்கள் கலந்து கொண்டனர்.
முதலில் தயார் செய்து கொள்வதற்காக பயிற்சிகளை மேற்கொண்டார்கள். அடுத்து வருகின்ற எதிரிகளை சந்திப்பதற்காகவும் அதற்கான உடல் உறுதியை வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி பயிற்சிகளை மேற்கொண்டாங்க. அடுத்து வர்ற காலத்தில் அடுத்து கல்வி அதிக முக்கியத்துவம் பெற தொடங்கிய நேரத்தில் உடற்பயிற்சி குறித்து கல்விக்கான முக்கியத்துவம் அதிகப்படுத்தணும். அதற்கடுத்து இந்த கொரோனா பெருந்தொற்று வந்ததுக்கப்புறம் பார்த்தா படித்தா மட்டும் போதாது, நம்ம உடல் உறுதியும் முக்கியம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நாம் எல்லாம் வந்தோம். இப்போது விளையாட்டுத்துறை பெரிய அளவுக்கு இந்தியாவில் சாதிக்கின்ற நிலைக்கு நாம் உயர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு விளையாட்டுத்துறைக்கு தனி முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி.
இது நமக்கு இங்கு அமைவதற்கு முதல் முதற் காரணமாக இருந்த மாண்புமிகு நமது அமைச்சர் அண்ணன் மெய்யநாதன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது தொகுதி மக்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.